காலை வணக்கம் மக்களே. காலையில் எந்திரிச்ச அந்த குருவிங்க சத்தம், காக்கா சத்தம், டாக் வந்து படுத்துருக்கிறது சூப்பராக இருக்குது. அந்த சத்தத்தையெல்லாம் கேட்க, அதுங்களை பார்க்க அருமை. பாருங்க எப்படி பறக்குதுன்னு. ஓ, இதில் காட்ட முடியாது, நான் தான் பேசி போடணும். கேட்குதுங்களா சத்தம்? இங்கேயும் குருவி, நம்ம வீட்லேயும் குருவி. கிச் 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 கிச். காலை இந்த நாள் இனிய நாளாக எல்லாருக்கும் அமையட்டும் மக்களே. பாருங்கள் சவுண்டு, பல சவுண்டு கேட்குங்க, அழகாக இருக்கும். நீங்களும் அதை என்ஜாய் பண்ணிட்டு தான் அந்த சவுண்டை கேட்க வச்சேன். அங்கே தெரியுது பாருங்கள் வேப்ப மரம், அதில் தான் அந்த சவுண்டு கேட்குதுங்களா? அந்த சத்தமெல்லாம் எவ்வளோ இனிமையாக இருக்குது, இனிமையாக இருக்குது பார்த்தீங்களா? கிச் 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 கிச். ஓ சூப்பர் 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 சூப்பர். என்ன சவுண்டு! இந்த சத்தத்தை எடுத்து வரணும். பாருங்க, கேட்டிங்களா? எவ்வளோ அருமையாக இருக்குது சவுண்டு. நல்லாயிருக்கும் சத்தம். காலையில் எழுந்திரிச்சாச்சு, காஃபி குடித்தாச்சு, பாத்ரூம் போயாச்சு, இன்னும் சமைச்சு சாப்பிட்ணும். கியா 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 கியான்னு கத்துறாங்க. பாலுக்காக வெயிட்டிங் மக்களே. பிளாக் காஃபி தான் குடிப்பேன். அம்மா டீ போடணும், பால் இல்லை. நான் பார்த்துட்ருக்கேன், இன்னும் காணும். என்ன சார்ந்தவங்களே, பார்த்தீங்களா எப்படி சவுண்டு? சூப்பர் சூப்பர், அருமை சவுண்டு. காலை என்று சொன்ன இதமான இந்த நேரத்தில் எல்லாரும் கேட்க வேண்டிய சவுண்டு.
வாங்க மக்களே, காலை வணக்கம். வணக்கம். அனைவரும் எப்படி இருக்கீங்க? நான் டீ குடிச்சிட்டேன். டீனா பிளாக் காஃபி தான் குடிச்சிருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இந்த நாள் எல்லாருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த நாளுக்காக ஒரு ஆப்ரேஷனுக்கோ டெலிவரிக்கோ எதுக்கு காத்து கொண்டு இருக்கிறீர்களோ அந்த காரியங்கள் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு அனைவருக்கும் கிடைக்கட்டும். அம்மாஸ் கிச்சனுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து பேசினா தான் பேசுனதா அர்த்தமா? நான் சைலண்ட் லைவ் வைப்பேன். ஏன் சைலண்ட்டாக இருக்குது, நீங்கள் பேசலை பேசலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஏன் பேசலை அப்படின்னா, நான் அடுப்பில் ஏதாவது வச்சிட்ருப்பேன், செஞ்சிட்ருப்பேன். டக்குன்னு அந்த மெசேஜை பார்ப்பேன். பார்த்துட்டு சில நாள் வந்து பார்த்துட்டுன்னா டக்குன்னு கிளிக் பண்ணி என்ன பண்ணுறீங்க இது பண்ணி பேசுவேன். அவங்க அதுக்குள்ளே 2 மெசேஜை போட்டுட்டு போயிடுவாங்க. நானும் அதை கண்டுக்கிறதில்ல. அப்புறம் வந்து என்னென்னா, சட்டியில் ஏதாவது வச்சுருப்போம், ஏதாவது பண்ணிகிட்ருக்கும்போது வந்து பேசலை அப்படின்னு சொன்னால் நமக்கு அது வந்து கருகி போயிடும். இல்லை உப்பு மறுபடியும் 2 தடவை போட்டுருவோம், காரம் 2 தடவை போட்டுருவோம். அந்த மாதிரி பல சிக்கல்களுக்கு ஆளாகணும். அதனால தான் கிச்சனில் வந்து லைவாக நாங்கள் என்ன பண்ணுறோம், என்ன சமைக்கிறோம், என்ன போடுறோம், என்னென்ன வேலையெல்லாம் கிச்சனில் இருக்குது, இதெல்லாம் தான் நாங்கள் போட்டுட்ருக்கோம். அதை வந்து ஊமலைவு அது இதுன்ட்டு வியூவர்ஸ் நிறையா வர்றதில்ல, லைக் வர்றதில்ல. பரவாயில்ல, யூடியூப்புக்கு தெரியும் நாங்கள் என்ன பாடுபடுறோம், எவ்வளோ நேரம் யூடியூப்புக்காக நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறோம் டைமை அப்படிங்கிறது யூடியூப்புக்கு தெரியும். அதை வச்சு எங்களுக்கு அவங்க என்ன செய்கிறாங்களோ செய்யட்டும். நீங்களும் கடின உழைப்பு கொடுத்தா மட்டும்தான் யூடியூப்பில் சம்பாதிக்க முடியும். நல்ல கண்டென்ட் இருக்கணும், கருத்துக்கள் இருக்கணும். நாங்கள் வந்து ஏதோ எங்களால் முடிஞ்சது பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் அதுக்கு ஸ்டெப் எடுக்கணும்னு நினைக்கிறோம். அது டைம் ஒத்து வர மாட்டேங்குது. பண்ணி நல்ல வீடியோக்களை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்காக நீங்கள் ஆதரவு கொடுங்க. மெம்பர்ஷிப்பெல்லாம் எடுக்கிறாங்க, தயவுசெய்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். சும்மா 20 ரூபா 30 ரூபாய்க்கு கூட நாங்கள் பொறாமல் போயிட்டோமா? எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா? 30 ரூபா காசு போட்டால் போதும். 29லேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கோம். யாருமே அதாவது எதுக்குன்னா அது பிச்சை தான், கௌரவ பிச்சை. என்னென்னா உங்களுடைய வீடியோஸ் நல்லாயிருக்கு, உங்களை நான் விரும்புகிறேன், உங்களுக்கு நான் ஏதோ சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு என்கரேஜ் பண்ணுறது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் கொடுக்குற அந்த 30 ரூபா வந்து ஒரு டம்ளர் காஃபி குடித்தா ஓகே, 1 கிலோ தக்காளி வாங்கினா ஓகே, அரை லிட்டர் பால் வாங்கினா ஓகே, சரிங்களா? அதை நான் வந்து பெருமையாக நினைக்கிறேன். அந்த 30 ரூபா காசு எனக்கு எவ்வளோ உயரத்தில் நான் வைப்பேன் தெரியுமா? பெருமையாக நினைக்கிறேன். சரி மக்களே, அது இது நான் காசு காசு காசுன்னு கேட்டு லைவ் போடுறாங்க. அது மாதிரி இல்லை, நம்மளை பிடிச்சி மனமகிழ்ந்து போடணும். நான் இது போட்ட ஆரம்பத்தில், ஜாயின் பண்ண ஆரம்பத்தில் $2 போட்டாங்க வெளிநாட்டிலேருந்து. என்ன சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? சூப்பர், நல்லா இருக்கட்டும், வாழ்க வளமுடன் அப்படின்னு அவங்கள வாழ்த்துனேன். இப்போ நிறைய வீடியோக்கள் போடுறதை பார்த்துட்டு அந்த $2 என்ன பண்ணிட்டாங்க, அவங்களே எடுத்துட்டாங்க.
கொடுக்கல. அந்த $2 இருந்துமே இவ்வளோ நாள் ஆயுமே $44 தான் எனக்கு சேர்ந்துருக்கு. ஏன்னா 4 ரூபா 5 ரூபா தான் எனக்கு கிடைக்கிது ஒரு நாளைக்கு. அதையும் சரி உண்டியலில் யாரோ நம்ம காசு போடுற மாதிரி நினச்சிட்ருக்கேன். பெருமையாக தான் நினைக்கிறேன். நம்ம ஒரு யூடியூப்பராக இருக்கிறோம், நமக்கு இந்த நாலேஜை யூடியூப் கொடுத்துருக்கு, பரவாயில்ல, சந்தோஷப்படுறேன். அவங்க காசு அள்ளி கொடுக்காட்டியும் கூட கிள்ளி கொடுக்குறாங்க. இந்த உன்னோட அப்போ நம்மளோட டேலண்ட் என்னங்கிறத அவங்க கணிக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், 4 ரூபா சம்பாதிக்கிற இடத்துல 400 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழின்னு நம்ம பார்க்கணும். அதை தூண்டி விட்றாங்க. அதுதான் யூடியூப்னால நன்மை தீமைகள் ரெண்டுமே இருக்குது, சரிங்களா? யூடியூப்புக்குள்ளே போயிட்டாலே நான் யார் இதை அவங்க இதை சொன்னாங்க, அவங்க அதை சொன்னாங்க, அதை இதை பண்ணாங்கன்னு எதையுமே யோசிக்கக்கூடாது. நம்ம வாட்டுக்கு என்ன லைனில் போகிறோமோ அது போயிட்டே இருக்கணும். அப்போ நம்ம லைன் நிற்காமல் போயிட்டுருக்கோம், சரிங்களா? அதனால் கண்டவங்க பேசுகிறதெல்லாம் நினச்சோம், சொந்தங்கள் வந்து நம்மளை கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, எப்படி பண்ணுறா ஒரு நான் வந்து தலை சீவுறேன், லிப்ஸ்டிக் போடுறேன்னுலாம் இல்லை. என்னுடைய மைண்ட் செட்டப் எப்படி இருக்கும், நான் என்ன ஆங்கிள் இருக்கணும், அப்படி தான் வீடியோ எடுப்பேன். அதுக்கு வந்து கடவுள் என்ன கொடுக்குறாரோ கொடுக்கட்டும், யூடியூப் என்ன கொடுக்குதோ கொடுக்கட்டும். மற்றவங்களுக்காக நான் மேக்கப் பண்ண முடியாது, நடிக்க முடியாது. என்னோடய இயல்பு என்னவோ அதை தான் நான் காட்டுவேன், சரிங்களா? அதுக்காக கண்டதெல்லாம் நினச்சி கண்டதெல்லாம் பேசாதீங்க, போடாதீங்க, சரிங்களா? Okay, bye.